எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் பிணை ஒத்திவைப்பு. ரணிலின் கைதால் அதிரும் அரசியல் களம், வெளியாகியுள்ள முக்கிய ஆவணம். வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்கள் மீதான அடக்குமுறை, கொழும்பில் நடந்த போராட்டம். யாழில் அடுத்த மாதம் முதல் கடவுச்சீட்டு விநியோகம் ஆரம்பம். யாழில் காணி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள். இந்தியாவிற்கு எதிராக ட்ரம்பின் வரி கடுமையாக எதிர்க்கும் சீனா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது அது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பிணை மனு கொழும்பு கோட்டை நீதிவான் நிபுப்புள்ளி லங்காபுரம் முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வுத்துறை சார்பாக முன்னிலையான கூடுதல் சொலிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் பொது சொத்து சட்டத்தின் கீழ் இந்த சந்தேக நபருக்கு எதிராக சாட்சியங்களை முன்வைப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். விசாரணை இன்னும் முடிவடையாதால் சந்தேக நபரை காவலில் வைக்குமாறு அவர் கோரிக்கை விடுவித்துள்ளார். அதன்படி சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுயா பிரேமரட்ன நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்து சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு கோரினார். உத்தியோகபூர்வமற்ற பிரித்தானியா பயணத்துக்காக அரசு நிதியை பயன்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானியா வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தால் அவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உத்தியோகபூர்வ அழைப்புதல் நகல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அழைப்புதல் நகலை ஐக்கிய தேசிய கட்சி வெளியிட்டுள்ளது. அழைப்பில் அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ஃபேக்டி கையொப்பமிட்டுடன் அதில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கும் முதல் பெண்மணிக்கும் அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி ரணில் விக்ரமசிங்கே அரசு நிதியை முறையற்ற முறையில் பயன்படுத்தவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சி வலியுறுத்தியுள்ளது. அத்தோடு அவர் இந்த குற்றச்சாட்டுகளை முன்னதாக மறைத்திருந்ததையும் அக்கட்சி மீண்டும் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் தற்போது தனது லண்டன் பயணத்துக்காக அரச பயணத்தை செலவிட்டதாக ரணில் விக்ரமசிங்கே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீது தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் அடக்குமுறைக்கு எதிராக சிறப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் இன்று குறித்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. ஊடகவியலாளர்கள் மீது நடைபெற்றும் அடக்குமுறைகளை உடனடியாக நிறுத்தி உடனடியாக ஊடகவியலாளர்கள் மீது நடைபெறும் அடக்குமுறைகளை உடனடியாக நிறுத்தி ஊடக சுதந்திரத்தை காக்க அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் பங்கேற்ற ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் அரசின் அடக்குமுறைகளையும் ஜனநாயகத்துக்கும் ஊடக சுதந்திரத்துக்கும் நேரடியாக அச்சுறுத்தலாக இருப்பதை வலியுறுத்தினர். அத்துடன் குறித்த போராட்டத்தின் போது குறிப்பாக ஊடகவியலாளர் குமணன் தொடர்பாக இடம்பெறும் அடக்குமுறை சம்பவங்களும் தீவிரமாக எடுத்துரைக்கப்பட்டன. அவர் எதிர்கொண்டுள்ள மிரட்டல்கள், கண்காணிப்புகள் மற்றும் சுதந்திர செயற்படுவதற்கு உருவாக்கப்படும் தடைகள் குறித்து போராட்டக்காரர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு வழங்கும் பணி ஆரம்பமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கச்சேரி நல்லூர் வீதியின் பின்பக்கமாக கடவுச்சீட்டு அலுவலகத்துக்கென பிரத்யேக கட்டடம் ஒன்று ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டடத்தின் நிர்மாண வேலைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அடுத்த மாதத்திலிருந்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகள் ஆரம்பமாக உள்ளன. உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைக்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பரப்புரைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்று நிறுவப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். இதேவேளை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிறுவுவதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு யோசனை சமர்ப்பித்திருந்தார்கள். இந்நிலையில் குறித்த பிரேரணை கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சரவை அனுமதி அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் காணியொன்றின் வெடிப்பொருட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் குறித்த வெடிப்பொருட்களை மீட்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது ஏராளமான ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிமன்றம் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெறும் இந்த மீட்பு பணியில் யாழ்ப்பாண போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், தடவியல் போலீசார் ஆகியோர் ஈடுபட்டுள்ளார்கள். இதையடுத்து இவ்விடயம் தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை காவல்துறையினர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் குறித்த வெடிபொருட்கள் மீட்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெறும் இந்த மீட்பு பணியில் யாழ்ப்பாண காவல்துறையினர், காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் தடவியல் காவல்துறையினர் ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா வரியை எதிர்த்து நிற்கப் போவதாக சீன தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு விதித்திருக்கும் ஐம்பது சதவீத வரியை எதிர்த்து நிற்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இந்தியாவுக்கான சீன தூதுவர் சி ஜெங்வெங் தெரிவித்துள்ளார். சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி இரண்டு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட நிலையில் சீன ஜனாதிபதி இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியா மற்றும் சீனா இடையே நெருங்கிய ஒருங்கிணைப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தியிருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்தியாவுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை விதித்திருந்தது. அதோடு வரி விதிக்கப் போவதாகவும் மிரட்டுகிறது. இதனை சீனா கடுமையாக எதிர்க்கிறது. அமைதியாக இருப்பது கொடுமைக்காரர்களுக்கு பலம் சேர்க்கும். எனவே சீனா இந்தியாவின் பக்கம் நின்று நியாயத்துக்கும் விரோதமான வரி விதிப்பு முறைகளை எதிர்ப்பதா சீனா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் பிணை ஒத்திவைப்பு. ரணிலின் கைதால் அதிரும் அரசியல் களம், வெளியாகியுள்ள முக்கிய ஆவணம். வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்கள் மீதான அடக்குமுறை, கொழும்பில் நடந்த போராட்டம். யாழில் அடுத்த மாதம் முதல் கடவுச்சீட்டு விநியோகம் ஆரம்பம். யாழில் காணி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள். இந்தியாவிற்கு எதிராக ட்ரம்பின் வரி கடுமையாக எதிர்க்கும் சீனா.